வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது நடைப்பயிற்சியை பற்றி. சாலைகளில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும்போது காலை குறைந்தபட்சம் ஐந்தரை மணிக்கு துவங்கிவிடுங்கள். ஏழு மணிக்குள் முடிக்க வேண்டும். உங்களுக்கு நேரத்திற்கு ஏற்கா ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனால் குறைந்தபட்சம் ஏழு மணிக்குள் பயிற்சியை முடித்து விடுங்கள். ஏனென்றால் அதற்கு பிறகு வாகனங்கள் அதிகமாக இருக்கும். புகைகள் உங்களுக்கு மாசுகளை ஏற்படுத்தி உங்கள் உடல் நலனை பாதிக்கும். அதே போன்று நடைப்பயிற்சி மேற்கொள்ளும்போது மரங்கள் அதிகமாக உள்ள பகுதிகளில் நடைப்பயிற்சி மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். முடிந்தவரை ஏதேனும் மைதானங்களில் செல்லுங்கள். மைதானம் உங்களுக்கு மண் பகுதியாக இருக்கும் அல்லது புல் பகுதியாக இருக்க வேண்டும். தார் சாலைகளில் நடப்பதால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். வழி இல்லாதவர்கள் தார் சாலையில் நடக்கலாம். தார் சாலை நேராக இருக்க வேண்டும். மேடு பள்ளங்கள் குறைவாக இருக்கும் பகுதியாக பார்த்து கொள்ளுங்கள். மேடு பள்ளங்கள் இல்லாதவாறு இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதே போன்று கழிவு நீர்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். கால்களில் ஷூ அணிந்து செல்வது சிறப்பாக இருக்கும். செருப்பு போன்றவற்றை அணிந்து செல்லாதீர்கள். ஷூ உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு பயிற்சிக்கு நல்ல பலனை கொடுக்கும். காதுகளில் ஹெட்ஃபோன் வைத்துக்கொண்டு பாட்டுகளை கேட்டு ரசித்து கொண்டு செல்வது தவறான செயல். இயற்கை சத்தங்களை கேட்டுக்கொண்டு அதே போன்று உங்களின் சுவாச பயிற்சி, அதாவது நடக்கும்போது உங்களின் சுவாசம் எப்படி இருப்பது என்றதை நன்கு கவனியுங்கள். அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். எந்த விதமான அதிர்வுகளும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. பிறகு செல்ஃபோன் கையில் வைத்து கொள்ளாதீர்கள். அதை பல பல பாதிப்புகள் ஏற்படுத்தும். தவிர்க்க முடியாதவர்கள் செல்ஃபோனை எடுத்துக்கொள்ளும் போது இடுப்பில் பெல்ட் அணிந்து கொண்டு அதில் ஒரு தட்டை வைத்து அதன் பிறகு செல்ஃபோனை அதில் வையுங்கள். உடலில் ஒட்டாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். தண்ணீர் பாட்டில் எடுத்து செல்வது போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். கையில் எந்த விதமான பொருட்களும் இருக்கக்கூடாது. கைகளை சாதாரணமாக வீசி நடக்க வேண்டும். கைகளை வீசி நடக்க வேண்டும் என்றால் சிலர் தோள்களுக்கு மேல் இப்படி வீசி நடப்பார்கள். அது போன்றெல்லாம் நடக்காதீர்கள். நார்மலாக சாதாரணமாக வீசி நடங்கள். உங்களுக்கு தோள்களின் மேல் செய்ய வேண்டிய பயிற்சியெல்லாம் பயிற்சிகள் முடித்த பிறகோ அல்லது முன்பாகவே செய்ய வேண்டும். அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நடைப்பயிற்சியில் சாதாரணமாக நடக்க வேண்டும். நடைப்பயிற்சியை துவக்கும் போது மெதுவாக துவங்கி பிறகு வேகப்படுத்தி முடிக்கும் போதும் குறைத்து கொண்டே சென்று முடிக்க வேண்டும். இது சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தவுடன் நூறு எம்எல் அளவிற்கு தண்ணீர் குடித்தால் போதும். மற்றபடி தண்ணீர் அதிகம் குடிக்காதீர்கள். பயிற்சி முடித்த பிறகும் உடனடியாக தண்ணீரை குடிக்கக்கூடாது.
பலர் பயிற்சிகளை முடித்து நடைப்பயிற்சி, ஓட்டப்பந்தயம் அல்லது உடற்பயிற்சி எதாக இருந்தாலும் முடித்த உடனடியாக வந்து ஏதேனும் கஷாயம் அல்லது ஜூஸ், தண்ணீர் இப்படி ஏதேனும் உடனடியாக குடிப்பார்கள். அது போன்று குடிக்கக்கூடாது. நடைப்பயிற்சி உடல் பருமனை குறைப்பதற்காக செல்பவர்கள் நிச்சயமாக குடிக்கக்கூடாது. ஏனென்றால் உடல் சூட்டில்தான் உங்கள் உடலில் உள்ள கொழுப்புக்கள் அனைத்தையும் குறைக்கும். நீங்கள் தண்ணீரோ அல்லது ஜூஸ் எதையேனும் குடித்தால் உங்களுக்கு அந்த கொழுப்பை குறைக்கும் தன்மை குறைந்துவிடும். உடல் சூட்டில்தான் உங்கள் கொழுப்பு குறைவதனால் அதற்கான நேரத்தை கொடுக்க வேண்டும். பிறகு சாலைகளில் நீங்கள் வி போன்று நடப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். குழந்தையாக இருக்கும்போது குழந்தைகள் பக்கவாட்டில், அதாவது நடக்கும்போது பக்கவாட்டில் குழந்தைகள் விழுந்துவிடும் என்பதற்காக இறைவன் கடவுள் குழந்தைகளுக்கு அது போன்று வி போன்று நடப்பதற்கு ஒரு திறனை கொடுத்தான். பிறகு நாம் வளர்ந்த பிறகு அதை தவிர்த்து நேராக நடப்பதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். அது சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்னதான் நேராக நடக்காமல் வி போன்று நடந்தாலும் ஒருவர் துரத்தும் போது நீங்கள் அது போன்று வி போன்று ஓடுவது கிடையாது. கால்களை வைத்துக்கொண்டு நேராக கால்களை வைத்துக்கொண்டு தான் ஓடுகிறீர்கள். அதனால் நேராக செல்வதுதான் சிறப்பு என்று இதிலிருந்தே புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் முட்டிகள் பாதிப்புகள் ஏற்படாமல் அப்பொழுதுதான் இருக்கும். பிறகு மேட்டு பகுதிகளில் செல்வது சிறப்பாக இருக்கும். ஆனால் மேட்டு பகுதியில் ஏறி பிறகு அதே பகுதியில் இறங்கும்போது உங்கள் முட்டிகள் பலவீனம் அடையும். முடிந்தவரை மேட்டு பகுதியில் ஏறினால், அதாவது பெரிய பெரிய மலைப்பகுதியில் ஏறினால் அங்கிருந்து கீழே வருவதற்கு வண்டி வாகனங்கள் இருந்தால் நீங்கள் தயவு செய்து வாகனங்களில் வருவது சிறப்பாக இருக்கும். அதாவது ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் நடைப்பயிற்சி மேற்கொள் மேற்கொள்பவர்கள் ஏறும்போது ந நடந்து சென்று பிறகு வரும்போது வாகனங்களில் வருவது சிறப்பாக இருக்கும். அப்படியே இல்லை என்றாலும் நடக்கும்போது பொறுமையாக நடக்க வேண்டும். வேகமாக நடந்து வரக்கூடாது. வேகமாக நடக்கும்போது உங்களின் முட்டிகள் கிண்ணம் பழுதடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதே போன்று மாடி பகுதிகளில் ஏறுவது உங்கள் தொடைப்பகுதியை பலப்படுத்தும், முட்டிகளும் நன்றாக பலமாக இருக்கும். இறங்கும்போது முட்டிகள் உங்களுக்கு பலவீனம் அடையும். வயதானவர்கள், முடியாதவர்கள் நீங்கள் லிஃப்டில் செல்வது சிறப்பாக இருக்கும். அதாவது மாடியில் ஏறுவதற்கு உங்களுக்கு மூச்சு வாங்கும், அவர்கள் லிஃப்டை பயன்படுத்தி கொள்ளலாம். இறங்கும் போதும் நீங்கள் அதே போன்று லிஃப்டில் பயன்படுத்தி கொள்ளலாம். நிச்சயமாக இறங்கும்போது தயவுசெய்து யாரும் படியை பயன்படுத்தாதீர்கள், அதை தவிர்த்து கொள்ளுங்கள். உடல் நலனை காப்பதற்கு ஏறுவது சிறப்பாக இருக்கும், இறங்குவது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். பிறகு நீங்கள் சாலைகளில் பலர் பயிற்சி செய்வதை பார்த்திருப்போம். பக்கவாட்டில் ஓடுவார்கள், பின்புறமாக ஓடுவார்கள். அதுபோன்று செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். இரண்டும் தவறான பயிற்சி. முன்னங்கால்களை வைத்து மட்டுமே அந்த பயிற்சியும் நீங்கள் செய்ய வேண்டும். பக்கவாட்டில் ஓடுவதோ அல்லது பின்புறமாக ஓடுவதோ தவறான செயல்கள். அதை தவிர்த்து கொள்ளுங்கள். பிறகு மாடியில் அல்லது சிறிய சாலைகளில் வட்டமாக நடந்து கொண்டு இருப்பார்கள். பிறகு எட்டு போட்டு கொண்டு இருப்பார்கள். சிலர் கார் பார்க்கிங்கில் இப்படியும் அப்படியும் நடப்பார்கள். சிலர் பத்து பத்து மாடியில் இடம் இருக்கும், அதிலேயே சென்று சென்று வருவார்கள். இவை அனைத்தும் உங்கள் முட்டி பகுதியும் கால் பாதத்தின் மேல் பகுதி, அதாவது கணுக்கால் பகுதி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். முட்டிகளும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். நான் கூறுவது அனைத்தும் எனது கருத்துக்கள். நான் பலன் அடைந்து பல ஆராய்ச்சிகளை செய்து உங்களுக்கு என்னுடைய ஆலோசனைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். தயவு செய்து முயற்சி செய்து பாருங்கள். ஓட்டப்பந்தயம் முடிந்தவரை பத்து இருபது நிமிடம் செல்லுவது சிறப்பாக இருக்கும். உங்களால் முடிந்த முடிந்தால் அதிக நேரம் கூட செல்லலாம். முடியாதவர்கள் நடைபயிற்சியை மேற்கொள்ளுங்கள். ஆனால் ஓட்டப்பந்தயம் உங்களில் உடலின் எடையை குறைக்கும். அதிக ஸ்டெமினா, அதாவது உங்களுக்கு அதிகமான உடல் பலத்தை கொடுக்கும். நடைப்பயிற்சி அதன் பிறகு செயல்படுத்துங்கள். நடைப்பயிற்சி நடைப்பயிற்சி அனைவருக்கும் சிறப்பாக இருக்கும். பிறகு நீங்கள் கால் முட்டி வலி அது போன்று ஏதேனும் ஏற்படா ஏற்பட்டால் உங்களுக்கு ஏற்கனவே பல பதிவுகளை கொடுத்துள்ளேன், அதில் சென்று பாருங்கள். முட்டி வலியிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். வணக்கம்.